நீண்ட காலமாக உடலுறவு கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனமான முடிவு அல்ல. உண்மையிலேயே செக்ஸ் இல்லாமல் இருப்பது உங்களுடைய மனதையும் உடலையும் நீங்கள் எதிர்பார்க்காத வழிகளில் பாதிக்கலாம். உடலுறவு கொள்ளாமல் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். முடிந்தளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் எளிதில் எரிச்சலடைகிறீர்கள் அல்லது மனநிலை நிம்மதி இல்லாமல் இருக்கிறதா? உடலுறவு கொள்ளாமல் இருப்பதன் விளைவுகளில் சிலதான் இவை. நீங்கள் காலம் நீண்ட காலமாக உடலுறவு கொள்ளாமல் இருப்பதால் உடலுறவின் போது வெளியாகும் எண்டோர்பின்கள் மூளையில் இல்லாததால் அதிக மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு போன்றவற்றிற்கு கூட வழிவகுக்கும். இதனால் குறைந்த சுயமரியாதையோடு நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் உடலில் ஈஸ்ட்ரோஜன் குறைவாக இருக்கும்போது யோனி சுவர்கள் மெலிந்து போகலாம். இது பெரும்பாலும் மாதவிடாய் காலத்தில் நிகழ்கிறது. யோனி திசு மெலிதல் யோனி அட்ராபி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் உடலுறவின்மை யோனி அட்ராபியை இன்னும் மோசமாக்கலாம். இது உங்களுடைய உடலில் அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும். குளிர்காலத்தில் சளி பிடிக்க அதிக வாய்ப்பு இருக்கும் நேரத்தில் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை உண்ணும்போது உடலுறவு கொள்ளலாம். நீங்கள் உடலுறவு கொள்ளாவிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடையலாம். பொதுவாக உடலுறவு கொள்ளும்போது பெண்கள் உச்சக்கட்டத்தை அடைய தாமதம் ஏற்படலாம். நீண்ட நேரம் உடலுறவு கொள்ளும்போது தம்பதிகள் இருவருமே உச்சக்கட்டத்தை அடையலாம். தாமதமான உணர்ச்சியை தவிர நீங்கள் இடைவெளிக்கு பிறகு அதை செய்யும் பெண்களுக்கு உடலுறவு வலியை ஏற்படுத்தும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். உடலுறவு இல்லாததால் வாஸ்குலர் சுழற்சி இல்லை, அது யோனி வறட்சிக்கு வழிவகுக்கும். நீங்கள் அங்கு வறட்சியை உணர்ந்தவுடன் நீங்கள் விரும்பியபடி உடலுறவை அனுபவிக்கலாம். சிலர் பல ஆண்டுகளாக உடலுறவு கொள்ளாமல் தங்களுடைய துணையிடமிருந்து விலகி இருப்பார்கள். பிறகு சிலருக்கு ஒரு வாரம் கூட உடலுறவு கொள்ளாமல் இருப்பது கடினம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியமான அளவிலான உடலுறவு இருந்தால் அது சிறந்தது. இது உங்களை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவும்.